சுஹாஸ் ஆன்மீக மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் ஐம்பத்தி இரண்டாவது படலமான தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் ஐம்பத்தி இரண்டாவது படலமாகும். வங்கி சூடாமணி பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த போது நந்தவனம் அமைத்து இறை வழிபாட்டிற்காக அதில் மலரும் பூக்களை பயன்படுத்தினான். அந்த நந்தவனத்தில் வண்டுகள் மொய்க்காத செண்பக மலர்களும் இருந்தன. வங்கி சூடாமணி பாண்டியன் செண்பக மலர்களை சொக்கநாதருக்கு அணிவித்து வழிபாடு நடத்தினார். ஆதலால் சொக்கநாதர் செண்பக சுந்தரேசர் என்ற பெயரினையும் பெற்றார். வங்கிசேகர பாண்டியனும் செண்பக பாண்டியன் என்று சிறப்பாக அழைக்கப்பட்டார். வசந்த காலத்தில் ஒரு நாள் செண்பக பாண்டியன் தன்னுடைய மனைவியுடன் நந்தவனத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு நறுமணம் வருவதை உணர்ந்தார். காற்றிற்கு இயற்கையில் மணம் இல்லை, ஒருவேளை அரசியின் கூந்தலிலிருந்து மணம் வருகிறதா என்று எண்ணினார். பின்னர் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டா அல்லது பூக்கள் மற்றும் நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதால் மணம் உண்டாகிறதா என்ற சந்தேகம் வந்தது. தன்னுடைய சந்தேகத்தை அரசியிடம் கேட்டார். அதற்கு அரசி, தங்களின் சந்தேகத்தை சங்க புலவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். பாண்டியனும் ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட பொற்கிளியை சங்க மண்டபத்தின் முன்னர் கட்டி தொங்கவிட்டார். என்னுடைய சந்தேகத்தை பாடல் மூலம் தீர்ப்பவருக்கு இந்த பொற்கிளி பரிசாக அளிக்கப்படும் என்று அறிவிப்பினை செய்தார். பாண்டியனின் அவையில் இருந்த புலவர்கள் பலரும் பாண்டியனின் சந்தேகத்தை தீர்க்க முடியாமல் திணறினர். அப்போது மதுரையில் ஆதி சைவர் மரபில் தோன்றி தருமி என்பவர் அரசின் அறிவிப்பினை அறிந்தார். சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்ட அவருக்கு தாய், தந்தை, மனைவி என நெருங்கிய உறவினர் எவரும் இல்லை. ஆனால் திருமணம் செய்து கொள்ள ஆசை கொண்ட தருமி ஒருவேளை உணவிற்கு மிகவும் திண்டாடினார். ஆகையால் அவருக்கு பெண் தர யாரும் முன்வரவில்லை. சொக்கநாதர் முன்னர் சென்று, அப்பனே, பாண்டியன் என்னுடைய சந்தேகத்தை போக்கும் பாடலை அளிப்போருக்கு ஆயிரம் பொற்காசுகளை பரிசாக அறிவித்துள்ளார். எனக்கோ பாடல் ஏதும் எழுத தெரியாது. ஆனால் ஆயிரம் பொன் கிடைத்தால் நான் திருமணம் செய்து கொண்டு சுற்றத்தாரோடு இனிது வாழ்வேன். ஆகையால் எனக்கு ஆயிரம் பொற்காசுகளை கிடைக்க அருள வேண்டும் என்று மனமுருகி வேண்டினார். அப்போது இறைவனார் புலவரின் வடிவத்தில் வந்து பாண்டியனின் சந்தேகத்தை போக்கும் பாடலை தருமிக்கு அளித்தார்.
அதனை பெற்றுக்கொண்ட தருமி நேராக செண்பக பாண்டியனை சந்தித்து அரசரின் சந்தேகத்தை தீர்க்கும் பாடலை கொண்டு வந்திருப்பதாக கூறினார். பாண்டியனும் அப்பாடலை வாசிக்க சொன்னார். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழீஇய நட்பின் மயிலிற் செறியெறிற்று அரிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீயறியும் பூவே என்று தருமி இறைவன் அளித்த பாடலை வாசித்தார். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மணம் உண்டு என்பதை அமைந்த அந்த பாடலின் உட்கருத்தை அறிந்த செண்பக பாண்டியன் மகிழ்ச்சி அடைந்து தருமிக்கு பரிசளிக்க உத்தரவிட்டார். இதனை கேட்டதும் தருமி கொண்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சங்க மண்டபத்திற்கு முன்னே கட்டியிருந்த பொற்கிழியை தருமி எடுக்க செல்கையில் நக்கீரர் பொற்கிழியை எடுக்க விடாமல் தடுத்தார். அங்கே வந்த செண்பக பாண்டியனிடம், இப்பாடலில் சொல் குற்றம் ஒன்றும் இல்லை, ஆனால் பொருள் குற்றம் உள்ளது. இதற்கு தாங்கள் பரிசளிப்பது ஆச்சரியமாக உள்ளது என்று கூறி தருமியிடம் பாடலை திரும்ப கொடுத்தார். தருமி நேராக சொக்கநாதரின் சன்னதிக்கு சென்றார். பொருள் வேண்டும் என்ற ஆசையில் உன்னை கூட மறந்து பாடலை அரசிடம் எடுத்து சென்றேன். அப்பாடல் பிழை இருப்பதாக கூறி திருப்பி அனுப்பிவிட்டனர். குறையுள்ள பாடலை என்னிடம் கிடைக்க செய்தேன் என்று புலம்பினார். அப்போது மீண்டும் புலவர் வடிவில் தோன்றிய சொக்கநாதர் தருமியிடம் நடந்தவற்றை கேட்டறிந்து நேராக சங்க மண்டபத்திற்கு சென்றார். சொக்கநாதர் வடிவில் இருந்த புலவர் அங்கிருந்தோரிடம், யார் என்னுடைய பாடல் குற்றம் உள்ளது என்பதாக சொன்னது என்று சிங்கம் போல் கர்ஜித்தார். அப்போது நக்கீரர், உங்களுடைய பாட்டில் சொல் குற்றம் இல்லை, பொருளில்தான் குற்றம் உள்ளது என்றார். அதாவது பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டு என்பதானே உங்கள் பாடலின் கருத்து, அதுதான் குற்றம். பெண்கள் நறுமலர்கள் மற்றும் திரவியங்களை பூசிக்கொள்ளுதல் போன்ற செயல்களால் தான் அவர்களின் கூந்தலுக்கு மணம் உண்டாகிறது. இயற்கையில் அவர்களின் கூந்தலுக்கு மணமில்லை என்று கூறினார் நக்கீரர். அதனை கேட்டதும் இறைவனார், கற்புக்கரசிகள், தேவலோகத்து பெண்கள் ஆகியோரின் கூந்தலுக்கு கூட இயற்கையில் மணமில்லையா என்று வெகு சினத்துடன் கேட்டார். அதற்கு நக்கீரர், நான் தினம்தோறும் வணங்கும் திருக்காளத்தியப்பரின் இடபாகத்தில் இடம்பெற்ற ஞான பூங்கோதையாகிய உமையம்மையின் கூந்தலுக்கும் இயற்கையில் மணம் கிடையாது என்று வாதித்தார். இறுதியில் இறைவனார் தன்னுடைய நெற்றிக் கண்ணினை திறந்து காட்டினார். வந்திருப்பது இறைவனார் என்று தெரிந்தும் நக்கீரர், நீர் இந்திரன் போல் உடல் முழுவதும் கண்களாகி சுட்டாலும் உம் பாடல் குற்றமுடையதே என்று கூறினார். சொக்கநாதர், நக்கீரா, எமது தேவியின் கூந்தலின் வாசத்தை நானே அறிவேன். நீ எல்லாம் அறிந்தவன் போல் எதிலும் குற்றம் காண்பது உன் செருக்கையே குறிக்கின்றது.
பூங்குழலி என பெயர் பெற்ற சக்தியின் கூந்தல் வாசனையை அடைய விரும்பி அமராவதியில் உள்ள நந்தவனத்தில் உள்ள செடிகளின் புஷ்பங்கள் நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு உமையின் கேசத்தில் குடியிருக்கின்றனர். தேவி சூடிக் கொள்வதால் புஷ்பங்களுக்கு தான் பெருமை கூடுகிறது. துவாதச ஆதித்தர்களும் அம்பிகையின் கூந்தலில் வாசனைக்காக கூந்தலுக்கருகில் இருந்து சேவிக்க ஆசை கொண்டு அம்பிகையின் கிரீடத்தில் உள்ள ரத்தினங்களாக இருக்கிறார்கள். ஈஸ்வரியின் கரிய கேசம் அதை தியானிக்கும் அடியார்களின் மன இருளை போக்குகின்றது. மலிவான வாசனைகளை நீக்கி சத்வாசனை அளிக்கிறது. அப்பேற்பட்ட தேவியின் கூந்தலின் மணத்தை வீம்புக்காக புறக்கணித்து வாதம் செய்கின்றாய். அதனால் சக்தி உன்னை விட்டு விலகுகின்றாள் என கூறி உடனே இறைவனாரின் நெற்றிக் கண்ணிலிருந்து வந்த தீப்பொறிகளானது நக்கீரரை சுட்டது. பொறாமையுற்ற நக்கீரர் ஈசனின் நெற்றிக்கண் வெப்பம் தாங்காமல் தண்ணீருக்குள் அழுத்தி பொற்றாமரை குளத்தில் அழுத்தினார். சொக்கநாதர் அவ்விடத்தை விட்டு மறைந்து அருளினார். சொக்கநாதரின் கூற்றை மற்ற புலவர்களும் பாண்டியனும் ஆமோதித்து பொற்கிழியை இறைவன் அருள் பெற்ற சுந்தரநாதனுக்கு கொடுத்தனர். சுந்தரநாதன் நல்ல குலத்தில் பிறந்த மங்கையை மணமுடித்து நற்புதல்வனை அடைந்து தெய்வம் தொண்டு புரிந்து வாழ்ந்தான். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் நடுநிலை வகிப்பவர்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நடுநிலை மாறக்கூடாது என்பதையும், தனக்கே அனைத்தும் தெரியும் என்ற செருக்கு இருக்கக்கூடாது என்பதையும், தகுதியுடையவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து இறைவன் அருள்வார் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே ஐம்பத்தி இரண்டாவது படலமான தருமிக்கு பொற்கிழி அளித்த படலமாகும். சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை suhas aanmeega maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.